அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலோட மகா கும்பாபிஷேக பெருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பரந்த பாரத தேசத்தின் சிறந்த பகுதியாக விளங்கக்கூடிய கொங்கு தேசத்தில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் எனும் மூவகை சிறப்புகளை பெற்று விளங்கக்கூடிய திருத்தலம் திருப்பேரூர் எனும் மேலை சிதம்பரம். இத்தலத்திலே இறைவன் தேவலோக பசுவான காமதேனுவினால் பூஜிக்கப்பட்டு சுயம்பு மூர்த்தியாக ஸ்ரீ பட்டிப்பெருமான் எனும் திருநாமம் தாங்கி எழுந்தருளி உலக உயிர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அப்பெருமான் பிரம்மா, விஷ்ணு, காமதேனு மற்றும் இந்திராதி தேவர்களுக்கெல்லாம் ஆனந்த தாண்டவ காட்சி அருளியதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. இத்தலத்தின் விசேஷ தீர்த்தமாகிய காஞ்சிமா நதி பிறவா நெறியை அருளவல்லது. இத்துணை சிறப்புகளை பெற்ற இத்திருக்கோயிலில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை 10/2/2025 புனர்பூச நட்சத்திரமும் சுக்லபஷ திரையோதசி திதியும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 9:05 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் மீன லக்னத்தில் மகா கும்பாபிஷேக பெருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் 10/2/2025 திங்கட்கிழமையன்று நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.